இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். 10 கட்டளையை 2 கட்டளையாக நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றி கொடுத்தார். ஒன்று, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது. இன்னொரு கட்டளை, உன்னை நீ அன்பு செய், அதே போல மற்றவரையும் அன்பு செய். அப்ப கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடு, மனுஷனுக்கு மனுஷனுக்கு கொடு இயேசப்பா சொன்னார். அப்ப இரண்டும் ஒரு மனிதனுக்கு தேவை. கடவுளுக்கும் மகிமை செய்ய வேண்டும், அதே சமயம் மக்களையும் நேசிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். ஒரு இறையியல் கருத்து உண்டு, இது பைபிள்ல. ஏசப்பா இறையியல் பைபிள்ல உண்டு, இறையியல் தப்பா சொல்றேன் பாருங்க, பைபிள்ல உண்டு. ஏசப்பா கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பிள்ளையாக வளர்ந்தார்னு நற்செய்தியில் சொல்லப்படுது. அப்ப கடவுளுக்கு ஒரு கடவுளுடைய ஊழியர் என்ன பண்ணணும்? கடவுளுக்கும் மனுஷனுக்கும் ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணணும்? உகந்த பிள்ளையாக வாழ வேண்டும், வளர வேண்டும். அதுதான் உண்மையாகவே கடவுளுடைய பிள்ளையா இருக்க தகுதி உள்ள ஒன்று. நல்லா நம்ம மனசுல வச்சுக்கணும், சரிங்களா? சரி, இது ஒரு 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 ஆஸ்பெக்ட், இப்படி இதை புரிஞ்சுக்கணும் நாம. இரண்டாவது, இன்றைய முதல் வாசகத்துல ஒரு பிரச்சனை வருகிறது. கிரேக்க பெண்கள், அதுவும் கைம் பெண்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நாம இதை. ஏன்னா பைபிள் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மிக முக்கியமானது. ஏன்னா அதை இது எழுதியவர்கள் சும்மா எழுதி எழுதி தூக்கி போட்டு போயிடல. அப்புறம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதுக்கு பொருள் உண்டு, அர்த்தம் உண்டு. நல்லா பாருங்க பார்ப்போம். கிரேக்க மொழி பேசுவோர் தங்களுடைய கைம்பெண்கள் பந்தியில உட்கார்ந்து சாப்பிட்ற விஷயத்துல கொஞ்சம் அவமதிக்கப்படுறாங்க, சரியா மதிக்கப்படல, அவங்களுக்குரிய ஒரு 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 மதிப்பு கொடுக்கப்படல என்ற ஒரு குறையை சொல்றாங்க. யாருக்கு? எபிரேய மொழி பேசுகிறவர்கள் இப்படி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட். எபிரேய மொழி யார் பேசுவா? யூதர்கள். கிரேக்க மொழின்னா புறவின மக்கள், யூதர் அல்லாத மக்கள், புற இன மக்கள், சரிங்களா? பிற இன மக்கள் அவங்க. அப்ப நம்ம மிக உன்னிப்பான கவனிக்க வேண்டிய விஷயம் இதுங்க தான். அந்த கால தொடக்க திருச்சபையிலே என்ன பிரச்சனை நிலவியது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? நம்ம வீட்டு சட்டி இருந்து சுடாமல் இருக்குமா? எல்லா நெருப்பும் சுடதான் செய்யும். எங்கே தப்பு தான் தப்பு தான், அது பாதி பேருக்கு தான் செய்யும். என் திருச்சபையில் எந்த குற்றம் மூடி மறைச்சிருவாங்க. அப்படி அது எந்த வகையில் நியாயம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம், தப்பு. அது தொடக்க திருச்சபையில் இருக்கிற பிரச்சனையை இன்றைய வாசகம் சொல்லுகிறது.
நான் சொல்லுது பாருங்க, இன்னைக்கு எபிரேய மொழி பேசுகின்ற யூதர்கள் கிரேக்க மொழி பேசுகின்ற, அதுவும் ஆண்களை அல்ல பெண்களை, அதுவும் கைம் பெண்களை, கணவனால் கைவிடப்பட்ட விதவை பெண்களை சரியா மதிக்கல என்று கம்ப்ளைண்ட். நல்லா யோசிக்கணும். நேற்று மாதம் வாசிச்சோம் நம்ம, அப்பம் பழுகும் நிகழ்ச்சி வாசித்தோம், சமீபத்தில் வாசித்தோம் இல்லையா? இப்போ சொல்லுவாங்க பாருங்க, பைபிள் நட்சத்திரம் வரும் பாருங்க, பெண்கள் நீங்களாக 5000 பேர் 7000 பேர்னு வரும். ஏன் பெண்கள் யூத சமுதாயத்தில் இரண்டாம் தரம் தான். யூத மக்களுக்கு அது இரண்டாம் தரம் தான். அவங்களாம் ஒரு கணக்கு கூட எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? விபச்சார பெண் என்ன பண்றா, நிக்க வச்சிடுறாங்க. ஏசப்பா உட்காந்துருக்காரு, போதகரே இந்த பொண்ணு விபச்சாரம் பண்ணியிருக்கிறா, மோசேவுடைய சட்டப்படி இந்த பொண்ணு சாகணும், என்ன சொல்றீங்க நீங்க? பாரு, கல் ரெடி ஆகுது, இந்த பொண்ணு கல்லால் எரியப்பட்டு கொல்லப்பட வேண்டும், என்ன சொல்றீங்க நீங்க? ஏசாக சொல்றது பாருங்க, அப்படியா? அந்த பெண் விபச்சாரம் பண்ணியிருக்கிறா. இப்ப விபச்சாரம் என்றால் ரெண்டு பேர் தான் அதில் உடன்பட்டிருக்கணும் இல்லையா? ஒருத்தி அங்க நிக்கிறா, அவளை இந்நிலைக்கு தள்ளியவன் எவன்? அப்படியே சொல்றது பாருங்க, உங்கள எவன் பாவம் இல்லாம இருக்கானோ கடிக்கால் அடி. அப்போ நல்லா இங்க நல்லா கவனிக்க. அப்போ பெண்களை வந்து யூத மக்கள் எந்த அளவுக்கு நான் போய் தவறு செய்வேன், ஆனா தண்டனை நீ மட்டும் அனுபவி, ஏன் நீ பொம்பளை. எப்பேற்பட்ட ஒரு குரூர குணம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீ போனதாலதான் விபச்சாரியா ஆனா அவ. உன்னுடைய ஆண்களுடைய வேற்கைக்கு வெறிக்கு ஆளாகி அவள் அப்படி தள்ளப்பட்டிருக்கிறார் அந்த பெண். புரியுதா? அந்த அம்மா வந்து ஏசப்பாட்ட கேட்பாங்க, ஆண்டவர் எல்லாம் போயிட்டாங்க ஆண்டவரே, நீங்க தண்டனை கொடு, நானும் தண்டனை கொடுக்கலாம், அப்போ நீ மனசு மாறி நல்லபடியாரு அனுப்பிச்சு விடுவார். புரியுதுங்களா? அப்ப அந்த பெண்ணை பாவ வழிக்கு தூண்டியது யார்? ஆண். யூத சமுதாயம் அப்படிதான் இருந்துச்சு. புரியுதுங்களா? அப்போ இந்த விஷயத்திலிருந்து ஏசப்பா என்ன பண்றாரு? அப்ப புது வழியை கண்டுபிடிக்கிறார். நீ பாவம் செய்ய தாயே, நீ நல்லபடியா இருப்போ. அப்போ கடவுள் அனைத்தையும் என்ன பண்ணாரு? அனுசரிச்சு கொண்டு. ஆனா அந்த வழியை யூதர்கள் கடைபிடிக்கல. யூதர்கள் என்ன பண்ண, இன்னும் அவ்வளோ காலம் ஏன் போகணும்? இப்ப எடுத்துக்கங்க, 2024 ஏப்ரல் மாசம் இது. இன்னும் நமது மத்தியிலே பழமை விரும்பிகள் இன்னும் இருப்பாங்க. அந்த கிராமத்தில் வேலை பணி செஞ்ச வேதியர் இன்னும் சில கிராமத்துல இது இப்படித்தான் இருக்கணும், இது இப்படித்தான், இன்னும் அதே புடிச்சு உட்காந்துருப்பாங்க. எப்போ 2024 வரைக்கும் சொல்றேன் நான். இதே போலத்தான் அப்போ இருந்தாங்க. நீ பெண், கைம்பெண் இல்லையா, நீ பொம்பளை நாங்கள் மதிக்க மாட்டோம், நீ விதவை எத்தனைக்கும், நீ புருஷன் இல்லாதவ ஓரம்போ என்று கிரேக்க மொழி பேசுகிறவர்களை என்ன பண்றாங்க? ஒதுக்கி வைக்கிறாங்க.
பந்தியில் முன்ன வந்து உட்காரு, நீ ஏந்திரு லாஸ்ட்டாக உட்காரு போய் சொல்லியிருக்கலாம் இல்லையா? இருக்கலாம், இருக்கலாம், மேபி இருக்கலாம். ஏனென்றால் யூதர்கள் அதாவது என்ன சொன்னாங்க, நாங்கள் தான் சொல்லுவோம், நாங்கள் பியூர் கிறிஸ்தவங்க, நீங்களாம் புறவின மக்களை எல்லாம் பவுல் கொண்டு கொட்டுறாரு. இந்த மக்களை ஏசப்பா போங்க, ஏசப்பா பின்பு ஏசப்பா மக்களை ஏசப்பா அனுப்புவதில் திருத்தூதர் யார் புறவின தப்போ பவுல்ல பண்ணுவார், அனுப்புவார், ஏசப்பா போங்க. ஆனால் ஏசப்பா தூய பவுல் கூட்டி சேர்க்கின்ற அந்த மக்களை பிரித்தாளுகின்ற வகையிலே இந்த எபிரேய மொழி பேசும் யூதர்கள் இருந்தாங்க. முக்கிய பொறுப்பும் அவங்களுக்கு தான், முக்கியமான விஷயங்களும் அவங்களுக்கு தான். முக்கியமே இன்னைக்கும் இருக்குது. நம்ம ஒன்றும் பெருசாக வித்தியாசம் பார்க்க வேண்டிய அவசியம் இன்னும் திருச்சபை இன்னும் இருக்குது. இந்த பிரிவினை, நாங்கள் தான் எல்லாம், நாங்கள் தான் மெஜாரிட்டி, நீங்கள் மைனாரிட்டி, நாங்கள் தான் கோல் வச்சு இருப்போம், நீங்களாம் சும்மா வா ஒப்புக்கு அப்படி வா என்றுதான் உண்டு, இன்றும் உண்டு. இது அன்றைக்கே இருந்திருக்கிறது. ஒன்று சொன்னேன் இல்லையா, நம்ம ஊர் நெருப்புனா சுடாமல் இருக்காது, சூடு தப்பு தப்பு தான், சரிங்களா? இந்த பிரிவினை பாகுபாடு அப்பவே இருந்திருக்குது பாருங்க. ஏன் இந்த இதில் வருதுன்னா, ஏன் அந்த லூக்கா எழுதுறாருன்னா, திருத்தூதரை பண்ணி லூக்கா நற்செய்தியாளர் எழுதிய மரபு. லூக்கா நற்செய்தியாளர் என்ன பண்றாரு, புறவின மக்களுக்காகத்தான் நற்செய்தியாளர் எழுதுறாரு அவர். நல்லா வச்சுக்கணும். புறவின, அதுவும் யூதர்களின் மத்தியிலே பெண்கள் தரம் தாழ்ந்தவர்கள் என்று ஒரு எண்ணம் உண்டு, சரிங்களா? கொஞ்சம் எண்ணம் உண்டு. ஆனால் கிரேக்கத்திலே பெண்கள் தான் கோலோச்சினார்கள். நிறைய விஷயங்களை பெண்களை மையப்படுத்த நிறைய விஷயம் லூக்கா சொல்லுவார் பாருங்க. ஏன்னா லூக்கா புறவின மக்களுக்காக, சிறப்பாக கிரேக்கர்களுக்காக எழுதுறார் அவர். கிரேக்கத்திலே பெண்கள் முக்கியமானவங்க. நல்லா பாருங்க பார்ப்போம். அன்னை மரியாளை பற்றி அந்த ஒரு நிகழ்வு லூக்கால வரும் பாருங்க. லூக்கா வரும் பாருங்க, பாப்போம், படிச்சு பாருங்க. நீங்க லூக்கா சரி அப்படியே படிச்சுட்டு போங்க பார்ப்போம். பெண்கள் அதிகம் அங்கே சுட்டி காட்டப்படுவார்கள். அன்னை மரியாள் என்ன பண்ணாங்க, டாப்ல தூக்கி வைப்பார் அன்னை மரியாளை லூக்கா. ஏன் சொல்றேன்னா, லூக்கா தன்னுடைய நற்செய்தி என்ன பண்றார் அவர், கிரேக்க மக்களுக்காக எழுதுகிறார். அது நாம அப்பதான் இந்த கிரேக்க பிரச்சனை வருது பாருங்க. இப்ப லூக்கா எடுத்து காட்டுறாரு பாருங்க. லூக்கா இந்த பிரச்சனை என்ன பண்ணுது, திருத்தூதர்கள் காது காதுக்கு போய் சேருது. சில பேர் சொல்லுவாங்க, கடவுளுக்குரிய பணி தான் முக்கியம், இது என்ன சோறு போற பிரச்சனை, ரெண்டு ஒன்னா, ரெண்டு ஒன்று தான்.
கடவுளுக்கான கடவுளை நேசிப்பது, அவருக்குரிய காரியங்கள் ஈடுபடுவது எவ்வளவு முக்கியமோ அதே போல மக்களை நேசிப்பது, அன்பு செய்வது, இதையெல்லாம் என்னது, அதுவும் முக்கியம்தான். சரிங்களா? அதுவும் முக்கியம்தான். அப்புறம் என்ன பண்றாங்க? திருத்தூதர் என்ன பண்றாங்க? ஒரு வழியை கண்டுபிடிக்கிறார்கள். சரி, வேலையை பகிர்ந்து கொள்றாங்க பாருங்க. கடவுளுக்குரிய காரியங்களிலே நாங்க ஈடுபட்டு இருக்கிறோம், நற்செய்தி அறிவிக்கிறோம், நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி வேலைகளை, திருச்சபைக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்யுங்கள் என்று ஒரு 7 பேர் நியமிக்கிறார்கள். 7 பேர் நியமிக்கிறாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது முதல்ல பயம் கூடாது. பயம் கூட, ஐயோ நடந்து போச்சே என்ன இது, பயம் கூடாது. ஏசப்பா சொல்றதா வாசகம் பாருங்க பார்ப்போம். ஏசப்பா என்ன பண்றாரு? கடல் மேல நடந்து வருகிறார். எல்லாம் பயப்படுறாங்க, ஐயோ, பேய் பிசாசு. ஏசு சொல்ற வார்த்தை பாருங்க பார்ப்போம். அஞ்சாதீர்கள், பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன், பயப்படாதீங்க. முதல்ல என்றைக்கு உனக்கு பயம் வருதோ உன்னுடைய தைரியத்தெல்லாம் அது முழுங்கிடும். புரியுதா? தைரியமா இருங்க. ஏசப்பா சொல்கிற வார்த்தை தான் முக்கிய வார்த்தை தான் இன்னைக்கு. அஞ்சாதீர்கள், தைரியமா இருங்க. சரிங்களா? பாருங்க, பைப்பில் அப்ப சொல்ல பைப்பில் 7 பேர் நியமிக்கிறாங்க. யார் இதை? அதுதான் மிக முக்கியமான விஷயம் இங்க. யாரை நியமிக்கிறார்கள்? சொன்ன இல்லையா, ஏசப்பா கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பிள்ளையாக வாழ்ந்தார்னு. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு கடவுளுடைய ஊழியர் என்றால் அவன் எப்படி இருக்கணும்? கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையாகவும் மனிதருக்கு ஏற்ற பிள்ளையாகவும் இருக்கணும். சொல்றாங்க பாருங்க பார்ப்போம். நாங்கள் கடவுளுடைய வார்த்தையை நாங்கள் அறிவிக்கிறோம், நீங்க என்ன பண்ணுங்க, நற்சான்று பெற்றவர்களும் மக்கள் மத்தியில் நற்சான்று பெற்ற பிள்ளைகளா அவங்க இருக்கணும். அவங்க கடவுளை ஊழியன். நீ ஆண்டவருக்கு பணி செய்ய ஊழியர் முன் வந்தா என்ன பண்ணணும்? சார் என்ன பண்ணுவாங்க? கோயிலே கதி, சாமியே கதி, மற்றவங்ககிட்ட ஒரு அன்பா பேசக்கூட மாட்டாங்க. கேட்டா பெரிய புனிதர், கடவுள் கும்பிட்றாங்க. நாலு பேர் அன்பா பேசணும்னு நானே பார்த்துருக்குறேன். எப்ப பாரு பைபிள் அக்கள் வச்சுக்கிட்டே தூங்குவார், பைபிளை எடுக்க மாட்டார். கையில ஜெபமாலை தான் எப்போ பார்த்தாலும் மரியே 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 மாதாவே மாதாவே ஜெபமாலை. ஆனால் மனுஷங்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டார். அவர் வந்து மிக பெரும் புனிதருக்கெல்லாம் புனிதராயிட்டார் அவர். இது அவருக்கு வந்த வாழ்க்கையா? மக்கள் மத்தியில் கடவுள் அன்பு செய், மனுஷன் அன்பு செய்யணும்.
யோவானுடைய திருமுகம், முதல் திருமுகம் 4:20. கண்ணுக்கு தெரிகின்ற மனுஷனை நீ நேசிக்காம கண்ணுக்கு தெரியாத கடவுளை நீ நேசிக்கவே முடியாது. சரிங்களா? மனுஷனை நேசி. இங்க முதல் வரி அதை வருது பாருங்க பார்ப்போம். தூய கடவுளுடைய அன்பு கூட பிறகுதான் வருகிறது. பாருங்க பார்ப்போம். ஆதலால் அன்பர்களே, உங்களிடமிருந்து நற்சான்று பெற்றவர்களும் நல்ல மனுஷனா இருக்கணும். மக்கள்லாம் அனுசரிச்சு, ஏன்னா அது வந்து திருச்சபைக்கான திருச்சபைக்கு பணி, அதாவது இறைவார்த்தை பணியை நாங்க செய்கிறோம். மற்ற பணி ரெண்டும் ஒரே ஒரு ரெண்டும் ஒன்று தான். ரெண்டு தண்டை ஒன்று தண்டவாள மாதிரி ரெண்டும் ஒரு இணையா போகணும். இன்னொன்று சொல்லுவாங்க பாருங்க, நற்செய்தி பணி செய்யப்பட வச்சுக்குமே, ஒரு கையில பைபிளை வச்சுக்கோ, ஒரு கையில செய்தித்தாளை வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. நியூஸ் பேப்பர் கையில வச்சுக்கணும். இரண்டும் ஆண்டவருடைய வார்த்தையும் முக்கியம், அன்றாட நிகழ்வுகள் மக்களும் முக்கியம் சொல்லுவாங்க. அப்ப பாருங்க பார்ப்போம், நாங்கள் ஆண்டவருக்கு நற்செய்தி பணி செய்கிறோம். அப்போ எங்களுக்கு இணையாக இந்த பணி நீங்க செய்யணும். என்ன பண்ணணும்? நீங்க நற்சான்று பெற்ற பிள்ளைகளாகவும் தூய ஆவி அருளும் வல்லமையும் ஞானமும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்ற பிள்ளைகளாகவும் இருக்கணும். ஒரு 7 பேரை நீங்க தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் திரு தொண்டர்கள் நம்ம இன்னைக்கு சொல்றோம், டீக்கன்ஸ்ன்னு சொல்றோம். நம்ம குருக்களாக மாறுகிறவர்கள் அதற்கு முன்பாக என்ன பண்ணுவாங்க, ஒரு திருத்தொண்டராக ஒரு ஆண்டுகள் பங்குல பணியாற்றுவாங்க பாருங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நாங்கள் டீக்கன்ஸ்லாம் வந்து வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபாதர் ஸ்டோலை இப்படி, ஃபாதர் ஆன பிறகு ஸ்டோலை இப்படி போடுவாங்க. டீக்கன்ஸ் கிராஸாக ஸ்டோல் போட்டுட்டு தான் மாஸ் போஸ்ட் அட்டன் பண்ணுவாங்க. திருப்பள்ளியில் அவங்க உதவிகள் செய்வாங்க பாருங்க. அவங்க திருத்தொண்டர்கள் சொல்லுவோம், டீக்கன்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி முதன் முதலாக திருச்சபையிலே 7 பேர் நியமிக்கிறார்கள் கடவுளுடைய பணிக்காக. பாருங்க பார்ப்போம், அவர்கள் திரும்ப பாருங்க பார்ப்போம், அதன்படி அவர்கள் நம்பிக்கையையும் தூய ஆவியும் நிறைந்த ஸ்தேவான், பிலிப்பு, பிரக்கோர், நிக்கானோர், தீமோன், பர்மனா, யூதம் தழுவிய அந்தியோக்கிய நகரத்து நிக்கோலா. இதை என்ன பண்றாங்க, யூத மதத்துக்கு மாறி வந்த அந்தியோக்கியாவை சேர்ந்த ஒருவர் புறவே நம்ம அவரும் ஒரு ஆளை சேர்த்துக்கிறாங்க பாருங்க என்று 7 பேர் என்ன பண்றாங்க, திருத்தொண்டர்கள் அவர்கள் நியமிக்கிறார்கள். இவங்க என்ன பண்றாங்க, மக்களுக்குரிய பணிகளை இவங்க செய்யறாங்க. திருத்தூதர்கள் சீடர்கள் என்ன பண்றாங்க, நற்செய்தி பணி செய்றாங்க. இருவரும் என்ன பண்றாங்க? இவ்வாறு இருப்பதால் தான் திருச்சபை அவ்வளவு வளர்ச்சி அடைந்தது. மக்கள் என்ன பண்றாங்க, சேர்ந்துகிட்டே இருக்கிறாங்க, சேர்ந்துகிட்டே இருக்கிறாங்க மக்கள் திருச்சபை. வார்த்தைங்க பாருங்க பாப்பா, இங்க சீடர்களின் எண்ணிக்கை மேன்மேலும் நகரில் மிகுதியாக பெருகிக் கொண்டே சென்றது.
குருக்களுள் பெரும் கூட்டத்தினரும், அப்பதாங்க இல்லையா, குருக்கள்லாம் பெருசா தான், அவங்க என்ன பண்றாங்க, இந்த முதல் திருச்சபை வந்து சேர்றாங்க பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு தொடக்க திருச்சபையானது ஆண்டவருடைய பணியிலும் மக்கள் பணியிலும் அப்படி சிறந்து விளங்கியது. இந்த பணியை முன்னிட்டு ஆண்டவர் நிறைய கூட்டங்கள் என்ன பண்ணார், மக்கள் தன்னுடைய மந்தைகளை பெருக்க பெருக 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 செய்தார் ஆண்டவர். சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய பணியை எடுத்து செய்யணுமா? ரெண்டு காரியம் நமக்கு முக்கியம். கடவுளுக்கு உகந்த பிள்ளையா இருக்கணும், என்ன பண்ண மனுஷனுக்கு உகந்த பிள்ளையாகவும் இருக்கணும். நான் மனுஷனை மட்டுமே பார்ப்பேன், சாமியை விட்டுருவேன், தவறு. எனக்கு சாமி தான் முக்கியம், மனுஷன் தேவையில்லை, தவறு. மனிதரும் முக்கியம், புரியுதுங்களா? கடவுளும் முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் அன்பு செய், எல்லா மனுஷனையும் அன்பு செய், முடிஞ்சு போச்சு. ஆக அன்பு செய். சகோதர சகோதரிகளே, இவ்வாறு நாம் வாழ முயற்சிப்போம். இன்றைய திருப்பாடல் மிக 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 அற்புதமான கருத்துக்கள் சொல்லுது. இந்த திருப்பாடல் சொல்லுது பாருங்க. இன்னைக்கு இந்த திருப்பாடல் 33, தமக்கு அஞ்சி நடப்போரையும் தமது பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகிறார். எவன் ஒருவன் கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறானோ, அவருடைய வார்த்தை கேட்டு நடக்கிறானோ, அவனுக்கு அவன் என்ன பண்றான் கடவுள்? அவன் தனி பார்வை அவன் மேல இருக்கும். நல்ல பிள்ளையா இருக்கானே, கடவுளுக்காக பணிக்க காத்துட்டு இருக்கானே, சரி இந்தாப்பா வா செய், தன் பணி ஆண்டவர் கொடுப்பார், வாப்பா நீ செய்ய வழி வா. என்ன பண்ணணும்? அவர் என்ன பண்ணுவார்? தன்னுடைய பணிக்காக அந்த பிள்ளைகளை நியமிப்பதில் ஆண்டவர் முன்னுரிமை கொடுப்பார் நிச்சயமாக. மிக சிறப்பாக இந்த திருப்பாடல் எனக்கு மனசு ரொம்ப பிடித்த ஒரு வசனம் பாருங்க பாப்போம். அதுல 15, அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகின்றவர் அவரே, அவர்கள் செயல் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே. சரிங்களா? வான் நின்று அவர் என்ன பண்றாரா? அந்த உலகத்தை பார்க்கிறார். தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருக்கிறவர் என்ன பண்றார்? அவர் எப்பொழுதுமே அவர் கண்ணோக்கி கொண்டே இருக்கிறார். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரையும் கடவுள் கூர்ந்து நோக்குகிறார். எல்லாரையும் பார்க்கிறாரு. இதுல யாரு என்னுடைய பணிக்கு என் பிள்ளை வருவா? ஒரு குருவாகவோ ஒரு அருட்சகோதரியாகவோ திருத்தொண்டராகவோ இல்லையா, கடவுள் பார்க்கிறாரு. கடவுள் இப்ப பார்க்கிறார், என்னுடைய பணிக்கு எந்த பிள்ளையை நான் கூப்பிடலாம்? கடவுள் கூர்ந்து நோக்குகிறார். நான் பார்த்து பாருங்க பார்ப்போம். அதுல அவருடைய உள்ளங்களை உருவாக்கியவர் அவரே, அவர்களின் செயல் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே. ஆண்டவருடைய பார்வைக்கு நம்ம எல்லாம் வெளிப்படை, நம்ம எதையும் மறைக்க முடியாது அவர்கிட்ட. கடவுள் பார்ப்பார். உள்ளத்து உணர்வுகளை ஆய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆண்டவர். அவர்கிட்ட ஒன்றும் ஒழிக்க முடியாது. நல்லா பாருங்க பார்ப்போம், திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க.
அவர்களுடைய உள்ளங்களை உருவாக்குகின்றவர் அவரே, அவருடைய செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே. அஞ்சாம் வசனம் பாருங்க பார்ப்போம். அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகிறார். எவன் ஒருவன் நீதியோடு நேர்மையோடு கடவுளுக்கும் மக்களுக்கும் உகந்த பிள்ளையாக எவன் ஒருவன் வாழ்கிறானோ அவன் நிச்சயமாக ஆண்டவருடைய பணியை ஏற்று செய்யக்கூடிய முழு தகுதி உடைய பிள்ளையாக அவன் இருப்பான். எனவே நாம் இந்த நாளிலே இறை அழைத்தலுக்காக நாம் ஜெபிப்போம். நிறைய குருக்கள் வேண்டும், நிறைய திருத்தொண்டர்கள் வேண்டும், அருட்சகோதரர்கள் வேண்டும். இறை அழைத்தல் நமது மத்தியிலிருந்து பெருக. இயேசு சொன்னார் இல்லையா, அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அன்றைக்கு பிரச்சனை வந்துச்சு. அப்ப என்ன பண்ணாங்க, 7 பேரை நியமித்து கடவுளை பணிக்காக நீங்க பணி செய்ய நியமிச்சாங்க. அதை போல ஆண்டவருடைய பணிக்காக இறை அழைத்தல் நமது மத்தியில பெருக வேண்டும். அதுக்காக நம்ம ஜெபிப்போம். சிறப்பாக குருக்களுக்காக, அருட்சகோதரிகளுக்காக, ஆய பெருமக்களுக்காக, திருச்சபை ஆளும் தலைவருக்காக ஜெபிப்போம் நாம். ஆண்டவரே, ஏன்னா அவங்க நமக்கெல்லாம் வழி நடத்துறவங்க. நாம் ஜெபிப்போம் குருக்களுக்காக, வேதியர்களுக்காக, அருட்சகோதரிகளுக்காக. அவர்கள் வாழ்ந்தால் இன்னும் இந்த கூட்டம் ரட்சிக்கப்படும். எனவே நாம் நமது மத்தியிலிருந்து இறையத்தில் பெருக நாம் ஜெபிப்போம். கூடுமானால் நம்முடைய பிள்ளைகளை, நமக்கு வேண்டிய பிள்ளைகள் நம்ம இறையத்தில் அனுப்பிச்சு வைப்போமே. ஏனென்றால் கடவுளுடைய பணியை செய்வது சாதாரண காரியம் கிடையாது. குருக்கள்லாம் இன்னைக்கு நம்ம சொல்றோம், நம்ம குருக்களுக்கா அவங்களாம் போய் சாமியாருங்க, வாழ்ந்து பார்த்தா தெரியும். குருத்து வாழ்க்கை, அருட்சகோதரி வாழ்க்கை வாழ்ந்து பார்த்தா தெரியும். அது மிக எளிய காரியம் கிடையாது. எனவே நாம் சகோதர சகோதரிகளே, குருக்களுக்காக ஜெபிப்போம், அவருக்காக மன்றாடுவோம். முடிந்தால் இறையத்தில் பெருக நாம் ஒரு கருவியாக இருப்போம். நன்றி, நாளை சந்திப்போம்.